வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் சிறப்பான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, பதினைந்தாவது துணை ஜனாதிபதியாக தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி என செய்தித்தாள்களில் வந்து வெளியாகியிருந்தது. இது கிட்டத்தட்ட உண்மைதான் நண்பர்களே. இவர் வந்து தமிழகத்தைச் சேர்ந்த, அதாவது சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து துணை ஜனாதிபதியாவது நம் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் பெருமை தரக்கூடிய விஷயம்தான். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சுமார் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து வெங்கட்ராமன் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் எண்பத்தி ஏழு வரை தமிழகத்தைச் சேர்ந்த அவர் வந்து துணை ஜன ஜனாதிபதியாக பதவி வகித்திருக்கிறார். அதற்கப்புறம் இவர் வந்து ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு முன்பு வந்து முதன் முதலாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இவர் வந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். இவர் வந்து முதல் துணை ஜனாதிபதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை இருந்திருக்கிறார். மற்றொரு சிறப்பான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கோவையின் வாஜ்பாய் என்றும் அழைக்கப்படுகிறாராமா. நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, துணை குடியரசுத் தலைவர் பற்றி A to Z பார்க்க போகிறோம். அதாவது பள்ளி புத்தகங்களில் வந்து துணை குடியரசுத் தலைவர் பற்றி என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, துணை குடியரசுத் தலைவர் பற்றி இந்திய அரசியலமைப்பில் எந்தெந்த ஆர்டிகல்ஸ் வந்து இடம்பெற்றிருக்கிறது, அதே நேரம் துணை குடியரசுத் தலைவராக எத்தனை எத்தனை பேர் வந்து துணை குடியரசுத் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்த்தோம் நண்பர்களே, இந்திய அரசியலமைப்பில் ஆர்டிகல் அறுபத்தி மூன்று முதல் எழுபது வரையான உறுப்புகள் வந்து குடியரசு துணைத் தலைவர் பற்றியவை. குடியரசு துணைத் தலைவர் பதவியை நாம் வந்து எந்த அரசியலமைப்பிலிருந்து பெற்றோம்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து. அதாவது அமெரிக்க அரசியலமைப்பை போன்று இந்திய அரசியலமைப்பும் துணை குடியரசுத் தலைவர் பதவி, அதாவது இந்திய அரசியலமைப்பு உறுப்பு வந்து அறுபத்தி மூன்று வந்து துணை குடியரசுத் தலைவர் பதவியை வந்து அறிமுகப்படுத்துகிறது. இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் பதவி நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவியாகும். அதாவது முதல் மிக உயர்ந்த பதவி வந்து குடியரசுத் தலைவர், இரண்டாவது மிக உயர்ந்த பதவி வந்து துணை குடியரசுத் தலைவர் ஆவார். இப்போ நம்ம ஆர்டிகல் அறுபத்தி மூன்று பார்த்தோம். இப்போ உறுப்பு அறுபத்தி நான்கு என்ன சொல்லுதுன்னா, அதாவது குடியரசு துணைத் தலைவர் அப்பதவியினால் மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் ஆகிறார். அதாவது இந்திய அரசியலமைப்பு உறுப்பு அறுபத்தி நான்கு வந்து இதை வந்து விவரிக்கிறது. டென்த்து புக்கில் துணை குடியரசுத் தலைவர் பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். அறுபத்தி மூன்றாவது பிரிவின்படி நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை துணை குடியரசுத் தலைவர் வகிக்கிறார். அலுவலக முன்னுரிமை முன்னுரிமையின்படி குடியரசுத் தலைவருக்கு அடுத்த தரநிலையில் இவர் உள்ளார். இப்பதவி அமெரிக்க துணை குடியரசுத் தலைவரின் பதவியை போன்றது. நாட்டின் அரசாங்க நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற இப்பதவி உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒருவேளை குடியரசுத் தலைவருக்கு ஏதேனும் நேர்ந்தால் அல்லது குடியரசுத் தலைவர் வந்து தனது தனது அதிகாரத்தை வந்து தனது கடமையை செய்ய இயலாத போது துணை குடியரசுத் தலைவர் வந்து அவரின் இடத்திலிருந்து அந்த அதிகாரத்தை வந்து அல்லது கடமைகளை வந்து நிறைவேற்றுவார்.
அதுதான் இங்கே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது அரசாங்க நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற இப்பதவி உருவாக்கப்பட்டுள்ளதுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்தது நண்பர்களே, துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான தகுதிகள் என்னென்னு பார்த்துருவோம். அதாவது துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் துணை குடியரசுத் தலைவருக்கான தகுதிகளை வகுத்துள்ளது. அது என்னென்னு பார்த்தோம்னா, இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். மூன்றாவது என்னென்னு பார்த்தோம்னா, மத்திய அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ ஊதியம் பெறும் பதவிகளில் இருத்தல் கூடாது. நான்காவது வந்து மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான மற்ற தகுதிகளை பெற்றிருத்தல் வேண்டும். மக்களவை அல்ல நண்பர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் உறுப்பினர் ஆவதற்கான. இங்கே இந்த படத்தை பார்த்தோம்னா நண்பர்களே, டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் ஆவார். இப்போ வந்து நண்பர்களே, துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் மற்றும் பதவிக்காலத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து குடியரசு துணைத் தலைவர்களின் பட்டியலை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். சரிங்களா நண்பர்களே, வாங்க நண்பர்களே. இங்கே நம்ம பார்க்குறது துணை குடியரசுத் தலைவர்களின் பட்டியல், யார் யார் பதவி வகிச்சிருக்காங்கன்னு. இப்போ முதல் துணை குடியரசுத் தலைவராக டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரை பதவி வகித்திருக்கிறார். அதிக ஆண்டுகள் துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா, அதாவது டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் முகமது ஹமீது அன்சாரி அவர்களும் தான். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும், ஹமீது அன்சாரி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் பதவி வகித்திருக்கிறார். இப்போ அடுத்ததாக இரண்டாவது பார்த்தோம்னா நண்பர்களே, டாக்டர் ரா ஜாகிர் ஹுசேன் வந்து இரண்டாவது துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தேழு வரை. மூன்றாவது வந்து வி வி கிரி அறுபத்தேழுலேருந்து அறுபத்தொம்பது வரை. இந்த வி வி கிரிதான் நண்பர்களே மிக குறைந்த ஆண்டுகள் துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்திருக்கிறார், அதாவது இரண்டு ஆண்டுகள் மட்டும். இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா ஜிஎஸ் பதக் நான்காவதாக, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தி நான்கு வரை ஐந்து ஆண்டுகள் முழுமையாக பதவி வகித்திருக்கிறார். இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா பி டி ஜாட்டி, இவர் வந்து எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தொம்பது வரை ஐந்து ஆண்டுகள் முழுமையாக பதவி வகித்திருக்கிறார். இப்போ அடுத்ததாக ஆறாவதாக பார்த்தோம்னா எம் ஹிதயதுல்லா, இவர் வந்து எழுபத்தொம்பதுலேருந்து எண்பத்தி நான்கு வரை ஐந்து ஆண்டுகள் முழுமையாக பதவி வகித்திருக்கிறார். அடுத்ததாக நண்பர்களே ஏழாவது தமிழகத்தைச் சேர்ந்த வெங்கட்ராமன், இவர் வந்து எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஏழு வரை மூன்று ஆண்டுகள் பதவி வகித்திருக்கிறார். அதற்கப்புறம் எண்பத்தி ஏழில் வந்து இவர் வந்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு வந்தது வந்ததால் இவர் வந்து அந்த பதவியை ராஜினாமா செய்கிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா எட்டாவது சங்கர் தயாள் சர்மா, இவர் வந்து எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரை பதவி வகித்திருக்கிறார், ஐந்து ஆண்டுகள். ஒன்பதாவது வந்து கே ஆர் நாராயணன், இவர் வந்து தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரை பதவி வகித்திருக்கிறார். பத்தாவது யாருன்னு பார்த்தோம்னா கிருஷ்ணகாந்த்.
இவர் வந்து தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை, அதாவது நியூ மில்லனியம், அதாவது என்னன்னு சொன்னோம்னா வந்து இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு தொடங்கும் போது வந்து கிருஷ்ணகாந்த் அவர்கள் வந்து இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்திருக்கிறார். பதினொன்றாவது வந்து பைரோன் சிங் சகாவத், இவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரை, அதாவது டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் வந்து குடியரசுத் தலைவராக இருந்தபோது இவர் வந்து துணை குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா முகமது ஹமீத் அன்சாரி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை, அதாவது டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு அப்புறம் வந்து பிரதீபா பாட்டில், அதுக்கப்புறம் பிரணாப் முகர்ஜி, இவர்கள் வந்து குடியரசுத் தலைவர்களின் தலைவர் பதவி காலத்தின் போது இவர் வந்து துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்திருக்கிறார். அடுத்ததாக வந்து வெங்கையா நாயுடு பதிமூன்றாவது, இவர் வந்து நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக இருந்தார். அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்திருக்கிறார். இப்போ வந்து கடைசியாக ஜெகதீப் தன்கர், இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து துணை குடியரசுத் தலைவராக பதவி ஏற்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து இவர் வந்து ராஜினாமா செய்தார். அதாவது உடல் நல காரணங்களை காட்டி இவர் வந்து ராஜினாமா செய்தார். பதினைந்தாவதாக சிபி ராதாகிருஷ்ணன், அதாவது தமிழகத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் வந்து உள்ளன. நண்பர்களே, நம்ம வந்து ஆர்டிகல் அறுபத்தி மூன்றும் அறுபத்தி நான்கும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ வந்து இங்கே வந்து சட்டப்பிரிவு அறுபத்தாறு வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து நம்ம அறுபத்தஞ்சு வந்து பார்க்கலாம். ஆர்டிகல் அறுபத்தஞ்சு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒருவேளை வந்து குடியரசுத் தலைவர் தனது கடமையை செய்ய இயலாத பொழுது துணை குடியரசுத் தலைவர் வந்து தற்காலிக குடியரசுத் தலைவராக அந்த கடமைகளை செய்வார் அப்படின்னு வந்து ஆர்டிகல் அறுபத்தைந்து வந்து குறிப்பிடுகிறது. சுருக்கமாக ஞாபகம் வச்சுக்கிறதுனா துணை குடியரசுத் தலைவர் வந்து ஆர்டிகல் அறுபத்தஞ்சின் படி தற்காலிக குடியரசுத் தலைவராக தனது கடமைகளை நிறைவேற்றுவார் அப்படின்னு நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் மற்றும் பதவி காலத்தை பார்த்துருவோம். அதாவது சட்டப்பிரிவு அறுபத்தி ஆறு என்ன கூறுதுன்னா தேர்தல் மற்றும் பதவி காலத்தை, அதாவது பதவி காலத்தை கு குறிப்பிடல, பதவிக்காலம் வந்து ஆர்டிகல் அறுபத்தி ஏழு குறிப்பிடுகிறது. சட்டப்பிரிவு அறுபத்தி ஆறு வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை பற்றி தான் குறிப்பிடுகிறது. அது என்னன்னு நம்ம பார்த்துருவோம். மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் குடியரசுத் தலைவர் போல் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நாடாளுமன்ற இரு அவைகளின் உறுப்பினர்களை உள்ளடக்கிய வாக்காளர் குழுமத்தின் மூலம் இவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா நண்பர்களே, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் உறுப்பினர் கூடவே மாநிலங்களவையின் நியமன உறுப்பினர்களும் வந்து ஓட்டு போட தகுதியானவர் தான். அப்போ மொத்த எலக்டோரல் காலேஜ் மொத்த வாக்கு என்னன்னு பார்த்தோம்னா எழுநூற்றி எண்பத்தெட்டு நண்பர்களே, அதாவது எழுநூற்றி எண்பத்தெட்டு வாக்கு உள் உள்ளன மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டும் சேர்த்து. இப்போ அடுத்துதான் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். இந்த பதவிக்காலத்தை குறிப்பிடு குறிப்பிடுவது எந்த ஆர்டிகல் என்று பார்த்தோம் நண்பர்களே, ஆர்டிகல் வந்து அறுபத்தேழு, அதாவது ஆர்டிகல் அறுபத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னா, துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். பதவிக்காலம் முடியும் முன்னரே பணித்துறப்பு, இறத்தல், பணி நீக்கம் ஆகிய காரணங்களால் அவரது பதவி வந்து முடிவுக்கு வரலாம். அவர் வந்து மீண்டும் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கும் தகுதி உடையவர் ஆவார். அதாவது ஆர்டிகல் அறுபத்தெட்டு வந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படலாம் அப்படின்னு வந்து கூ-, கூறுகிறது. மேலும் நண்பர்களே, ஆர்டிகல் அறுபத்தெட்டு என்ன கூறுகிறதுனா, அரசியலமைப்பு சட்டம் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தொடர் வழிமுறைகளை நமக்கு வழங்கவில்லை. இது போன்ற சூழ்நிலைகளில் துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் வந்து முடிந்தவரையில் விரைவில் நடத்த வேண்டும் அப்படின்னு வந்து ஆர்டிகல் அறுபத்தெட்டு வந்து கூறுகிறது. இது வந்து ஆர்டிகல் அறுபத்தி ஏழு நண்பர்களே. இது வந்து ஆர்டிகல் அறுபத்தி ஆறு, இதிலிருந்து இதுவரை அறுபத்தாறு, இதிலிருந்து இதுவரை அறுபத்தேழு, இதிலிருந்து இதுவரை அறுபத்தி எட்டு. புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை மாநிலங்களவையின் துணைத் தலைவர் வந்து துணை குடியரசுத் தலைவரின் பணிகளை செய்வார் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாலும் இது வந்து அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை நண்பர்களே. அதாவது இந்த பகுதி வந்து நண்பர்களே அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை மாநிலங்களவை துணைத் தலைவர் துணை குடியரசுத் தலைவரின் பணிகளை செய்வார் அப்படிங்கிறது வந்து அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. இப்போ அடுத்ததாக உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்த்துருவோம். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரின் பணிகளை செயலாற்றுவார். அதாவது நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இத்தகைய ஒரு நிகழ்வின் போது, அதாவது துணை குடியரசுத் தலைவர் மற்றும் குடியரசுத் தலைவர் இரு பதவிகளும் காலியாக இருக்கிறது. அந்த நேரத்தில் வந்து நண்பர்களே எம் ஹிதயதுல்லா, அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இவர் வந்து குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தற்காலிக குடியரசுத் தலைவராக. சரிங்களா நண்பர்களே, இது மிக மிக முக்கியமான பாயிண்ட்டு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் நண்பர்களே, இவர் ஹிதயதுல்லா, அதாவது எம் ஹிதயதுல்லா அவர்கள் வந்து எழுபத்தி ஒன்பதுலேருந்து எண்பத்தி நான்கு வரைக்கும் வந்து துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்திருக்கிறார். நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, துணை குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் எப்படின்னு பார்த்துருப்போம். மக்களவையின் ஒப்புதலுடன், முக்கியமான வார்த்தை என்னென்னா மக்களவையின் ஒப்புதலுடன் மாநிலங்களவையில் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் துணை குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து நீக்கலாம். அதாவது மாநிலங்களவையில் தான் முதல் முதலில் வந்து தீர்மானத்தை வந்து பெரும்பான்மையுடன் தீர்மானத்தை வந்து நிறைவேற்ற வேண்டும். இத்தகைய தீர்மானம் கொண்டு வர குறைந்தபட்சம் பதினான்கு நாட்களுக்கு முன்னாலே குடியரசு துணைத் தலைவருக்கு வந்து ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும். இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா துணை குடியரசுத் தலைவரின் செயல்பாடுகள். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நண்பர்களே, ஆர்டிகல் அறுபத்தொன்பது வந்து என்ன கூறுதுன்னு நம்ம பார்த்துருவோம். அறுபத்தொன்பது என்ன சொல்லுதுன்னா, துணை குடியரசுத் தலைவர் எடுக்க வேண்டிய பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழியை வந்து குறிக்கிறது. அதாவது பதவி ஏற்கும் முன் ஒரு உறுதிமொழி கூறுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆர்டிகல் அறுபத்தொன்பது வந்து குறிப்பிட்டுள்ளது. இப்போ வந்து நம்ம ஆர்டிகல் அறுபத்தி மூன்றுலேருந்து அறுபத்தொம்பது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அதே நேரத்தில் ஆர்டிகல் எழுபது என்ன கூறுதுன்னா, அதாவது ஜனாதிபதியின் எஞ்சிய அதிகாரங்கள், அதாவது சட்டங்களில் குறிப்பிடப்படாத சில அதிகாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதிகாரங்களை வந்து ஜனாதிபதியின் அந்த அதிகாரத்தை வந்து குறிப்பிடுகிறது. அந்த ஜனாதிபதியின் அதிகாரம் வந்து துணை குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி இல்லாதப்போ இவரும் வந்து குடியரசுத் தலைவராக கடமையாற்ற உள்ளதால் குடிய துணை குடியரசுத் தலைவருக்கும் இந்த ஆர்டிகல் எழுபது வந்து பொருந்தும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம குடியரசுத் தலைவரின் செயல்பாடுகளை வந்து நம்ம பார்த்துருவோம். அதாவது துணை குடியரசுத் தலைவரின் துணை குடியரசுத் தலைவர் அவர் வகிக்கும் பதவியின் நிமித்தமாக மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார். நம்ம ஆர்டிகல் அறுபத்தி நாலு ஏற்கனவே பார்த்தோம். மாநிலங்களவையின் தலைவர் என்ற முறையில் அவர் பல்வேறு பணிகளை மேற்கொள்கிறார். ஃபஸ்ட்டு வந்து மாநிலங்களவையின் நடவடிக்கைகளை முறைப்படுத்துகிறார். ரெண்டாவது என்னன்னு என்னன்னு பார்த்தோம்னா மாநிலங்களவையின் மரபு ஒழுங்குமுறைகளை தீர்மானிக்கிறார். மூன்றாவது மாநிலங்களவையின் தீர்மானம் அல்லது கேள்விகளை அனுமதிப்பதை முடிவு செய்கிறார். நான்காவது மிகப்பெரிய பிரச்சனையின் போது அவையின் நடவடிக்கைகள் அவர் ஒத்திவைக்கவும் அல்லது முடிவுக்கு கொண்டு வரவும் செய்கிறார். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பல்வேறு குழுக்களுக்கு அதனுடைய செயல்பாடுகள் தொடர்பாக அவர் வழிமுறைகளை வழங்குகிறார். ஆறாவது குடியரசுத் தலைவர் உடல்நலக்குறைவால் தனது கடமைகளை ஆற்ற இயலாத போது அல்லது நாட்டில் இல்லாத போது துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரின் பணிகளை கவனிப்பார். இது வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம். எந்த ஆர்டிகல் குறிப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் அறுபத்தஞ்சு வந்து இதை வந்து குறிப்பிடுகிறது. குடியரசுத் தலைவர் பதவியானது அவர் பதவி துறப்பு, இறப்பு, அரசியலமைப்பு மீறிய குற்றச்சாட்டின் மூலம் குற்றச்சாட்டின் மூலம் பதவி நீக்கம் ஆகிய காரணங்களால் காலியாகும் போது துணை குடியரசுத் தலைவர் அதிகபட்சமாக ஆறு மாத காலத்திற்கு வந்து அவர் ப அவரின் பணிகளை கவனிப்பார். அதாவது எத்தனை மாத காலத்திற்குன்னு பார்த்தோம்னா ஆறு மாத காலத்திற்கு நண்பர்களே அதிகபட்சமாக. நண்பர்களை நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம் துணை குடியரசுத் தலைவர் பற்றி ஆர்டிகல் அறுபத்தி மூன்று முதல் எழுபது வரை குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று. அதே நேரத்தில் ஆர்டிகல் நூறு வந்து துணை குடியரசுத் தலைவர் பற்றி குறிப்பிடுகிறது. அது என்னன்னு பார்த்துருவோம். ஆர்டிகல் நூறு வந்து காஸ்டிங் ஓட்டு. மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்களிப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் சட்டப்பிரிவு நூறின் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம். அதாவது ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கும்போது ஒரு மசோதாவிற்கு எதிரான வாக்குகளும் அல்லது ஆதரவான வாக்குகளும் சமமாக இருக்கும்போது துணை குடியரசுத் தலைவர் அல்லது வந்து மக்களவையின் சபாநாயகருக்கும் இது பொருந்தும். அவைத் தலைவர் வந்து எந்த பக்கத்தில் வாக்களிக்கலாம், அவர் யாருக்கு வேணால் வாக்களிக்கலாம். அந்த முடிவு அந்த காஸ்டிங் ஓட்டு வந்து ஆர்டிகல் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூறு வந்து குறிப்பிடுகிறது. இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை குறிக்கிறது. ஆகையால் அவர் இந்த விருப்புரிமை அதிகாரத்தை சட்ட மசோதாவுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ வாக்களிக்கும் அதிகாரம் பெற்றவராவார். அவருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை இல்லை. அதாவது கட்சிகளுக்கோ அல்லது வந்து யாருக்குமே உரிமை இல்லை அப்படின்னு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. துணை குடியரசுத் தலைவர் பற்றி மற்றொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, அவர் வகிக்கும் டியூவல் கெப்பாசிட்டி, அதாவது இரட்டை பொறுப்பு. இவர் வந்து நண்பர்களே பதவி வழியாக ராஜ்யசபாவின் தலைவராக இருக்கிறார். அதாவது இவர் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் போது தான் இவர் வந்து துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் போதே இவர் வந்து ராஜ்யசபாவின் தலைவராகிறார். அதைத்தான் வந்து பதவி வழி தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே நேரத்தில் இவர் வந்து நிர்வாகத்தின் ஒரு அங்கமாகவும் இருக்கிறார். அதாவது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், இந்த மாதிரி அவர் வந்து அமைச்சரவை இது போன்ற நிர்வாகத்தின் ஒரு அங்கமாகவும் இருக்கிறார். மேலும் வந்து ராஜ்யசபாவின் தலைவராகவும் இருக்கிறார். ஆனால் குடியரசுத் தலைவர் வந்து அவர் வந்து குடியரசுத் தலைவராக மட்டுமே உள்ளார். ஆனால் துணை குடியரசுத் தலைவர் வந்து அவருக்கு வந்து இரட்டை பொறுப்பு உள்ளது. அதைத்தான் வந்து டியூவல் கெப்பாசிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இவர் வந்து நண்பர்களே, அதாவது பாராளுமன்றத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறார். ஆனால் ராஜ்யசபாவின் உறுப்பினர் அல்ல. அதாவது ராஜ்யசபையின் தலைவர் என்னும் நிலையில் பாராளுமன்றத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறார். ஆனால் ராஜ்யசபாவின் உறுப்பினர் அல்ல. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட நிலையில் துணை குடியரசுத் தலைவர் இரு வேறுபட்ட அலுவலகங்களின் பொறுப்பை வகிக்கிறார்.